வணக்கம். Ammachi vaithiyam. இன்று சப்பாத்தி நூடுல்ஸ் செய்வது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா தினம் அது கேட்டுக்கிட்டே இருக்காளுன்னு பார்க்குறீங்களா? எனக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்காது, இது ஒன்று தான் கேட்பேன். நீங்கள் செய்து சாப்பிட்டு பலன் அடைங்கிற எண்ணத்தில் தான் நான் போட்டுட்ருக்கேன், வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன நன்றி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது. போகலாமா? வாங்க. முதல்ல நம்ம சப்பாத்தி இருக்குங்க இல்லையா, அது எல்லாமே நல்லா ரோலாக சுருட்டி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். சன்ன சன்னமாக கட் பண்ணணும். கட் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டால் அது எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே நூடுல்ஸ் தொங்குற மாதிரி நீட்டமாக தொங்கும். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸு மாதிரி இருக்கும். இது உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு எண்ணெயை ஊற்றி கடாய் சட்டியில் எண்ணெய் வச்சு தாளித்து கொட்டுருங்க. தாளித்து நல்லா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி, பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எடுத்து கட் பண்ணி அழகாக எண்ணெய் அந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வணக்குங்க. பட்டை கிராம்பு தாளிச்சு விட்றீங்களா? பிறகு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க. இந்த சின்ன வெங்காயம் பூண்டு ஃபஸ்ட்டு போட்டு பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு டேஸ்ட்டுக்கு ஒரு டேஸ்ட்டுக்காக அது போட்டுக்கோங்க. அதை வந்து அதையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா வணக்குங்க. பிறகு தக்காளி தக்காளியும் சேர்த்து போட்டு வணக்குங்க. வணக்கின பிறகு நம்ம வந்து முட்டைக்கோசு, பீன்ஸு, கேரட்டு இந்த மூணுமே சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிட்டு, இல்லை பொடிமா சொல்கிறேன் திருவுனாலும் சரி சீவுனாலும் சரி எடுத்து போட்டு நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு நல்லா வணக்குங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். போட்டு நல்லா வணக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கிட்டே இருங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா சப்பாத்தியில் உப்பு இருக்கும். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு பிறகு கொஞ்சம் வந்து மட்டன் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா சேர்த்து வணக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கினோடனே அது நல்லா வதங்கிடும். பிறகு இந்த நம்ம சப்பாத்தி இருக்கு இல்லையா, கட் பண்ணி வச்சதை அதையும் தூக்கி கொட்டி கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டுங்க.
கிண்டினோடனே தேங்காய் பூ இருந்தாலும் கொஞ்சம் திருவி போட்டுக்கோங்க. இல்லைன்னா வேணாம், இருந்துச்சுன்னா திருவி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கிண்டின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் வச்சு நல்லா வணக்கிட்டு அதை எடுத்துட்டிங்கன்னா சாப்பிட செம்ம சூப்பராக நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து உடம்புக்கு ஹெல்த்தி. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. செய்து பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்த்து சொல்லவும். நன்றி, வணக்கம்.